வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் சேனல். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். ஏனென்றால் மலை ஏறுபவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பயிற்சி களமாகத்தான் இருக்கும். இந்த மலைக்கு பெயர் மலைச்சாமி மலை என்று அழைக்கிறார்கள். அதாவது மலை உச்சியின் மேல் ஒரு சாமி இருப்பதால் அதை மலைச்சாமி மலை என்றுதான் இந்த ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள். இது எங்க இருக்குன்னா மதுரையிலிருந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டியிலிருந்து கள்ளப்பட்டி என்று நீங்க கேட்டீங்கன்னா அந்த கிராமத்துக்கு மிக அருகில் இந்த மலைச்சாமி மலை இருக்கிறது நண்பர்களே. இந்த மலை பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும், நல்ல பசுமையாக இருக்கும். சிறந்த ட்ரக்கிங் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த மலை நல்ல ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கும் நண்பர்களே. இந்த மலை மேல் ஏறுவதற்கு நல்ல அம்புக்குறிகளும் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். உங்களால முடிந்த அளவு நீங்கள் அதன் உயரம் வரை செல்லலாம். செல்லுகின்ற பாதையில் உங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை நறுமணம் கிடைக்கும். மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் ட்ரெக்கிங் செய்ய வேண்டும், அதாவது மலை ஏற வேண்டும் நண்பர்களே. இந்த மலை ஏறும்போது நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நம்முடைய இதயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்ததாக நுரையீரல் சுவாசம் நன்கு பறந்து விரிந்து செயல்படும், உள் சுவாசம் வெளி சுவாசம். இது ஏன் இந்த ட்ரெக்கிங்ல இதை பண்ண சொல்றோம்னா, உங்களுக்கு மருத்துவமிக்க மூலிகைகள் ஒவ்வொரு மலையிலும் அதன் சுவாசத்தை நீங்க உணரும் போது நுரையீரல் நல்ல பலப்படும், உங்கள் இதயங்களும் நல்லா பலப்படும் நண்பர்களே. இந்த மலைச்சாமி மலையில் என்ன அப்படி ஒரு விஷயம்னா, மருத்துவ குணமுள்ள மூலிகைகள் நிறையாகவே காணப்படுகிறது. வழியில ஒரு பாதி தூரம் வந்தீங்கன்னா ஒரு சிறு ஊற்று நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஊற்று தண்ணி மிக அற்புதமாக இருக்கும். பருகி நீங்கள் செல்லலாம். எந்தவித களைப்புகளும் உங்களுக்கு வராது நண்பர்களே. இதுதான் அந்த மேல் பகுதி. மேல் பகுதி பார்ப்பதற்கே ஒரு அழகாக இருக்கும். மூன்று குன்று வடிவிலான பாறைகள் உங்களுக்கு மலை போன்று காட்சியளிக்கும். நீங்கள் அதை பார்த்து கொண்டே ஏறி செல்லலாம் அதன் மலையின் மேல் பகுதி வரை. மலை ஏறும்போது மிக கவனமுடன் ஏறி செல்ல வேண்டும் நண்பர்களே. அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் அந்த காலணிகளை நீங்கள் அணிந்து கொண்டு நல்ல ஒரு கிரிப் வசதி கொண்ட அந்த பிரத்யேக காலணிகள் நீங்கள் அதை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். தண்ணி பாட்டில்களும் நீங்கள் எடுத்துச் செல்லலாம். ஒருவேளை தீர்ந்தால் நான் காட்டிய அந்த பகுதியில் அந்த சுனையிலிருந்து நீங்கள் அந்த நீரை எடுத்துக்கொண்டு மேலே செல்லலாம். குறைந்தது ஒரு ஐந்து அல்லது ஏழு நபர்கள் வரை நீங்கள் பயணிக்க நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள்.
கிட்டத்தட்ட மலையின் தொண்ணூறு சதவீதம் அதன் உச்சியில் வந்துவிட்ட நண்பர்களே. அதன் பக்கத்திலேயே ஒரு இளைப்பாறுதலுக்கு ஒரு சிறிய குகை ஒன்று, இரு பாறைகள் காணப்படும். நீங்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு மேலே நீங்கள் தொடரலாம். அந்த குகையிலிருந்து சரியாக ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த மேல் பகுதி. இதுதான் அந்த மேல் பகுதி நண்பர்களே. இதிலிருந்து நீங்கள் கீழ் நோக்கி நீங்கள் பிரயாணிக்கும் போது மிக கவனத்துடன் செல்ல வேண்டும். மலைகள் இருந்தால் நிச்சயமாக செல்ல வேண்டாம். மழை காலங்களில் மிகவும் வழுக்கலாக காணப்படும். எனவே நண்பர்களே, மழைக்காலத்தில் இந்த ட்ரெக்கிங் நீங்கள் பண்ணக்கூடாது. நன்றி நண்பர்களே. இதுவரை உங்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் தந்து கொண்ட நாங்கள் இந்த ஒரு ட்ரெக்கிங் மலை ஏற்றத்துக்கான ஒரு வீடியோ கொடுத்திருக்கிறோம். இதையும் பிடித்திருந்தால் உங்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம்.